சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி உப்புச்செட்டியார் தெருவில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் எனும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமை மாலை முதல் அணுக்கை பிரவேச பலியுடன் துவங்கி வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சனிக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, கும்ப அலங்காரம், கடஸ்தாபனம் உள்ளிட்ட யாகசாலைகளுடன் முதல் கால யாக பூஜைகளும், ஞாயிற்றுக்கிழமை மங்கள இசை, மண்டப பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் இரண்டாம் கால யாக பூஜைகளும், அன்று மாலை மங்கள இசை, ஹோம பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளுடன் மூன்றாம் கால யாக பூஜைகள் துவங்கி தீபஸ்தாபனம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதலுடன் முடிவுற்றது. இன்று காலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் நான்காம் கால யாக பூஜைகள் துவங்கி நாடி சந்தானம், சபர்சாகுதி, கோ பூஜையுடன் பூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்ரா தானத்துடன் புனித நீர் குடங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்தை அடைந்தது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ கருப்பர், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் ஆகிய தெய்வங்களின் விமானங்களுக்கும் தொடர்ந்து மூலவர் திருமேனிக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகம் காண வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உப்பு செட்டியார் தெரு உப்பு செட்டியார் உறவின் முறையார்கள் செய்திருந்தனர்.
ருத்ராய நீலகண்டாய அர்ஜுனாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம. ஸ்வாஹா.
யாராச்சும் வச்சு ஒவ்வொரு
சமர்ப்பயாமி.
சிகாய சக்கரிணி ஸ்வாஹா.
அண்ணா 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 கொஞ்சம்.
காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கவனத்திற்கு தங்களுடைய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்வார்கள். கும்பாபிஷேகம் காசு வாங்கிட்டு போங்க. பல ஐஸ்வர்யங்களும் செல்வம் தரக்கூடிய மகா கும்பாபிஷேகம் காசு நம்ம ஊரு பேரு தேதி கும்பாபிஷேகத்தை அழைத்து பிடிக்கப்பட்டு யார் செய்யப்பட்டு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டுல பூஜை ரூம்பு, தொழில் ஸ்தாபனம், நகைப்பட்டகம், வண்டி வாகனங்களுக்கு வழிபடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோயிலுக்கு நினைக்கிறேன், தயவு செஞ்சு வாசல் போல கூட்டமா நிக்காதீங்க. சாமி